ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீட்டுக்கு இன்னைக்கு தான் வந்திருக்கிறேன். அவங்க காலி பண்ணிட்டு போனதுக்கப்புறம் இன்னைக்கு தான் வந்திருக்கிறேன். இங்கே பாருங்க, அந்த சைக்கிளெல்லாம் இங்கேயும் விட்டாங்க. வா சுகாஸ். சும்மாவே எனக்கு இங்கே வந்தால் ஆதிரன் குட்டி ஞாபகமாகவே இருக்குது. அதுக்கு பாருங்க பாருங்க, ஆதிரன் குட்டி சைக்கிள் ஓட்டிட்டு போயிட்டாங்க. ஆதிரன் குட்டி இன்னும் இங்கே இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங். இப்போ எதுக்கு வந்திருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்கிறாங்களாம்மா வீட்டை. இவங்க அப்பாவும் சுகாசு ஆராதனா குட்டியெல்லாம் எனக்கு முன்னாடியே வந்து ஏதோ வேலை பார்த்துருக்குறாங்களாம்மா வீட்டில். அது என்னன்னு பாரு பாருன்னு சொல்லிட்டு இப்போ நைட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. காலையில் போய் பார்த்துக்கலான்னு இல்லை இப்பயே போகலாம் போகலான்னு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. என்னன்னு நீங்களும் வந்து பார்க்கலாம் வாங்க. எங்கள் ஒரு வீட்டுக்குள்ளே போகலாமா? டேங்க அப்பா, இங்க பாருங்க, ஃபோட்டோஸ் எல்லாம் அடுக்கடுக்கா அடுக்கி வச்சு. இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து இங்க காட்டு சுகாஸ், இங்க காட்டு. இதெல்லாம் வந்து எப்பயோ ஃப்ரேம் பண்ணி வச்சது. வீடு கட்டினா நம்ம மாட்டி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரமா பீரோலேயே வச்சுருந்தேன். ஏன்னா அந்த வீட்டில் குப்பை அடிச்சிருந்துன்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுருந்தேன். இந்த வீட்டில் வந்து அதை மாட்டிக்கிட்டாங்க. ஆதிரன் குட்டி ஃபோட்டோ, அண்ணாணி ஃபோட்டோலாம் மாட்டியிருந்தாங்களா, அந்த ஆணி நிறைய அடிச்சிருந்தாங்க, அதுல எல்லாம் மாட்டி விட்டாங்க. இந்த மாதிரி இந்த ஃபோட்டோ இங்கே தேவையில்லை சுகாஸ், அதை எடுத்து அங்கே மாட்டிட்டு அந்த ஃபோட்டோ அங்கே மாட்டிக்கலாம். இங்கே பாருங்க, ஆராதனா குட்டி சுகாஸ். இங்கே பாருங்க, முக்கால்வாசி திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. அந்தியூரில் இதெல்லாம் நான் யூஸ் பண்ண பாத்திரம் பண்டங்களை கொண்டாந்து கழுவாமல் அப்படியே அடுக்கி வைத்துள்ளனர்.
இங்க
அட பாவிகளை, நான் பாத்ரூமில் வச்சு யூஸ் பண்ணதை கொண்டாந்து இங்கே போட்டு. ஓ, இது வேஸ்ட்டாகவே போச்சா? துருவே பிடிச்சிச்சா? அதை கொண்டாந்து இங்கே சமையல் ரூமில் வச்சுருக்கிறீங்க.
அந்த
என்னுடைய அஞ்சரை பெட்டி நிலைமையை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், துருவே ஏறி போச்சு.
எங்க திறந்து காட்டு.
அந்தியூரில் யூஸ் பண்ண அடுப்பு
குக்கர் இல்ல, குக்கர் இல்ல, இட்லி பூசி.
தண்ணிக்கெல்லாம் வச்சுட்டு போயிட்டாங்க.
இட்லி பூசி.
ஆ ம் இட்லி குக்கர்
இங்க பாருங்க.
நல்லா வச்சிட்டிங்களாம்மா? அப்படியே சும்மா கொண்டு வந்து அடுக்கி வச்சிருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் பூட்டில் ஒன்றும் பண்ணல.
அம்மா, இது எது- இது எதோட மூடின்னு தெரியலம்மா. இது என்னன்னு தெரியல.
அதுதான்
இதோ இங்க பாருங்க.
ப்ளூ.
இங்க.
இருக்குது.
அது மாற்றி போட்டுருக்குறீங்க வேறு. இதில் எடுத்து அதை போட்டு அதில் எடுத்து இதை போடு. ஏதோ வேற பக்கம் மாற்றி போட்டீங்களாட்டு. ம் ம் ம்
சார் வீடு கூட சும்மா இருக்குதா?
ஓகே. அருகாமனை பாருங்க. வச்சுட்டு வா வாப்பா. ஃபோட்டோஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது எனக்கு ரொம்ப பிடிச்ச செடி. இதை வச்சுட்டே போயிட்டாங்க. தண்ணி ஊற்று சுகாஸ், இன்னும் கொஞ்சம்
நான் இன்னைக்கு தான் தண்ணி ஊற்ற வச்சேன். அதில் தண்ணி உறிஞ்சிருச்சு.
இன்னும் கொஞ்சம் ஊற்று. இதை தொடச்சி கூட கொண்டு வந்து வைக்கல. ஆ அப்படியே உணர்ந்தா குபேரனையும் கழுவிட்டு வா.
நான் கழுவி
ஒரு ஃபோட்டோ மட்டும் கொண்டு வந்து மாட்ட சொல்லிட்டேன். ஸ்டாண்டெல்லாம் அங்கே இருக்குதா?
உள்ள வெளியே
இங்கே ஒரு ஃபோட்டோ.
இங்க போட்டோ, அது ஸ்டாண்ட் போட்டா இங்க கட்டு கட்டு.
கட்டில நீ படுத்துக்குவி அம்மா கட்டில. ஆமாம், சேரும் ஒன்று வச்சுட்டாங்க. எல்லாம் வச்சுட்டு போயிருக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் மனதிற்கு கஷ்டமாக இருக்குது. அவங்கெல்லாம் இருந்தா இருந்தது இருந்து வந்து வந்து அதே பழக்கமாயிடுச்சு. அவங்க இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங். ம் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது அடுக்கல, அப்படி இப்படியே கிடக்குது. சிலிண்டர்லாம் எடுத்துகிட்டு வரல. சீமார் இங்கேயே கிடக்குது. இந்த டப்பை கொண்டு போய் சமையல் ரூம்லேயே வை சுகாஸ். போ.
இதுல போட்டு வைக்கலாம்.
ம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்தது இதுக்கு தான் வந்திருப்பாங்களாட்டுக்குது. ஏன் சுகாஸ் நாளைக்கு ஸ்கூலு சுகாஸ்? ஆ இன்னும் ஒரே விளையாட்டு. ஒன்பது மணி ஆயிடுச்சு. ஆசையாக சைக்கிளை ரெடி பண்ணிட்டு அதை எடுத்துகிட்டு போகாமல் பரவாயில்ல, இங்கேயும் பத்திரமா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. Amount waste. Friends, இப்போ பார்த்தீங்கன்னா ஆராதனா குட்டி சுகாஸ் குட்டியும் ரெடி ஆகியாச்சு. இன்னைக்கு பூ இல்லை, அதனால் ரெண்டே ரெண்டு மல்லிகை பூ இருந்துச்சு செடியில். எங்கள் அம்மா பறித்து வச்சு விட்டாச்சு. இன்னைக்கு ஜடை போடாமல் கிளிப் மட்டும் குத்திட்டாங்க ஆராதனா குட்டி. ஆராதனாக்கு ஜடை போடுறத விட கிளிப் குத்துறத பிடிக்குதே. ஆராதனா ஜடை போட்டால் பிடிக்காதாம்மா? ஆ இன்னைக்கு வந்து ஸ்நாக்ஸுக்கு வந்து முறுக்கு. நேற்று வெள்ளாங்கோவில் வழியாக தான் கோவிலுக்கு போனோமா.
எங்க உழுகு அண்ணா ஸ்கூலுக்கு எங்க புடிச்சு புக்கு
முறுக்கு. ம் அண்ணாக்கு பெரிய முறுக்கு, உனக்கு பெரிய முறுக்கு. நேற்று வெள்ளாங்கோவில் வழியாக போனதுனால அங்கே வெள்ளாங்கோவிலில் முறுக்கு ஃபேமஸ், அங்கே வாங்கிட்டு வந்தோம். கை அப்படி வைக்கக்கூடாது, அப்படி வைக்கக்கூடாது, ஆகாதுங்கிறோம்ல, அதனால் முறுக்கு போட்டாச்சு. லஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பூ பொரியல் செஞ்சு சாப்பாடு போட்டு கிளறி கொடுத்தாச்சு.
கழகு தாச்சி
உனக்கு பிடிக்கும்லம்மா? வாழைப்பூ செஞ்சு சாப்பாடு போட்டு கிளறியாச்சு. இதுதான் இன்னைக்கு ஸ்பெஷல். இங்கே பாருங்க, மழை வந்ததுனால அடர்ந்த காடாட்டம் ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பஸ்
நெல்லிக்காய் செடி அதில் காயும் இருக்குது நிறையா, அது உள்ளுக்குள்ளுக்கு தெரிய மாட்டேங்குது
குதிக்குது.
காய. ஏன் ஆராதனா நெல்லிக்காயெல்லாம் கொண்டு போய் உன் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்கலாம்ல, சாப்பிடுவாங்களா? ஆ பரிசு தட்டா?
ஆமா ஆமா ஆமா.
சுகாஸ் வர சொல்ல அண்ணனா. இங்கே பாருங்க, நெல்லிக்காய் பறிச்சாச்சு. ஆராதனா குட்டிக்கிட்ட இங்கே வேறு ஆராதனா குட்டி காட்டு, என்ன வேடிக்கை வந்துட்டுருக்குற. இங்கே பாருங்க, பெரிய பெரிய நெல்லிக்காய் ஃப்ரெஷ்ஷாக பறிச்சாச்சு. ஆனால் புளிப்பாக இருக்குது. சாப்பாடு கலர்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
உங்க அன்னைக்கு இருந்துச்சு.
அண்ணா ஒரு நெல்லிக்காய் கீழே விழு கட்டிட்டோம் பாரு. இன்னும் பறிச்சுட்டு போகிறே சுகாஸ் ரெண்டுங்களுக்கு.
எங்க
அந்த சைடு போ, உனக்கு போதும், கொண்டு போய் லஞ்ச் பேக்கில் போட்டு வை, போதும். குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க அதிகமாக. போ.
அடையாளம் பிடிக்கும் அதுக்கு.
ம் சரி, இன்னைக்கு கொண்டு போய் கொடு. நிறைய சாப்பிட்டாங்கன்னா நாளைக்கு நிறைய பறிச்சுக்கலாம். ஓகே ஓகே.
அனுப்பு அண்ணா நிறைய பசங்க.
ம் சாப்பாடு கிளறுனா வேணால் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, புளிப்பாக இருக்கிறதுனால.
இதை போட்டுக்க. எங்க கொஞ்சமா போடணும், அதில் போட்டுலாங்க.
குழந்தைங்க ஆனால் சாப்பிட்டுக்குவாங்க, புளிப்பு தெரிவிக்காது. ம் லஞ்ச் பேக்கில் போட்டு வை, போய் அந்த ஸ்பூன் போடுற ஜிப்பில் போட்டு வை.
கொஞ்சமா போடு. ஓகேண்ணா. கொக்கு கொத்து.
ம் ஆ போதும், கொண்டு போ. அவங்க சாப்பிட்றாங்களோ என்னமோ தெரில. ஆ சாப்பிட்டாங்கன்னா நாளைக்கு பறிச்சுட்டு போய்
எனக்கு தான் கொஞ்சமா தான் இருக்குது.
போதும், நாளைக்கு பறிச்சுட்டு போய்க்கலாம்.
அது ஒண்ணே போச்சுக்கிறேன். வச்சுக்கோ.
எதுக்கு பள்ளிக்கூடத்துல கொடுக்குறக்கா?
ஆமா, மண்ணு போய் திங்கலாம். கூழ் கொண்டு ஒரு தாப்பா
எங்க சிரி, நீ சிரிச்சு மக்கள் பார்த்ததே இல்லையா, சிரிச்சு காட்டிடு.
எங்க கழிச்சு வச்சுக்க?
சுண்டைக்காய்னா ஊர்பட்ட சுண்டைக்காய் கிடக்குது.
சுண்டைக்காய் குழம்பு கொண்டு.
யார் பேக் போடுறதுக்குள்ள எல்லாம் சரி. இப்படி இப்படி அதான் செருப்புல இருந்து செருப்புல இருந்து ஆயிரு.
நான் நடந்துச்சா தெரிச்சிருச்சு.
இங்கெல்லாம் போக மாட்டேங்குது, தண்ணியில தான் போகும்.
ஓ, செப்பல்ல போட்டு நடக்கும்போது தெரிச்சு வச்சிட்டியா?
தெரிச்சிடும்,
அடா பாவி,
அதுட்டும் தெரிச்சிடும்.
ஏன் அதானே பண்ணுற?
சரி
அது மன சேர்த்து சேர்த்துச்சு.
ம் இப்போ ஆறு அடிக்கும்.
வேற
வேன் வந்து விட்டதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ தான் நான் வந்து டீ குடிக்கிறேன். வேன் வச்சுட்டதுக்கப்புறமா டீ குடிக்கிறேன். அப்புறம் முறுக்கு சாப்பிட போகிறேன். வாங்க டீ குடிக்கலாம், முறுக்கு சாப்பிட்லாம். இவர் வந்து தெய்வ பிறவி, ஏழு மணிக்கே சாப்பிடுவார்.
எட்டு மணி
அதான் எட்டு மணிக்கே சாப்பிடுவார்.
வேலைக்கு கிளம்பணுமா?
இல்லைன்னா நீ சாப்பிட மாட்டியா? ஆனால் எட்டு மணிக்கு தான் சாப்பிடணும், அதுதான் நல்லது. ஆ
சரி, என்னையில.
நீ எல்லாம் வீடியோ எடுக்க வேண்டாமா? அடாடாடாடாடாடாடா. ஆ.